அண்ணன் பா குமார் வழங்கும் சைக்கிள். திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழகம் அண்ணன் பா குமார் வழங்கும் சைக்கிள். அந்த மாட்டுக்கு மலவார் சைக்கிள் மாறப்பா, மலவார் மாறப்பா, மலவார். ஆடா, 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 கொத்தியாரா, கொத்தியாரா, கொத்தியாரா. ஆபீசர் விஜயபாஸ்கரியா, ஆபீசர் விஜயபாஸ்கர் மலவார் மாடு. ஆடா, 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 ஆடா. ஒரு ஆள் பிடிச்சிக்க, சைக்கிளை வாங்கிக்க. அழகுடா, மரக்கால பாயுதுடா, புடி. அருமடா, அருமையா பாயுதியா. சவப்பட்டி கங்க மாடு. அடா, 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 அழகுடா. மலவரா இருக்கு அந்த மாதிரியா, மலவரா இருக்கு அந்த மாதிரி. வா வான்னு கூப்பிடுது. பா குமார் வழங்கும் சைக்கிள், பா குமார் வழங்கும் சைக்கிள். மாடு சுத்துது, மாடு சுத்துது. புடி வீரர்கள், புடி, புடி. மாட்ட வேடிக்கை பார்க்க கூடாது. மாடு ஜெயிச்சிருச்சு. ரிவர்ஸ்ல வந்தா பிடிக்காத. புடி, இப்ப புடி, இப்ப புடி, இப்ப புடி. சைக்கிள், சைக்கிள் புடி, சைக்கிள். மாட்டுக்காரன் உள்ள வராத, மாட்டுக்காரன் உள்ள வராதீங்க. மாட்டுக்காரன் உள்ள வராத, மாட்டுக்காரன் உள்ள வராத, மாட்டுக்காரன் உள்ள வராத, மாட்டுக்காரன் உள்ள வராத. மலவராருக்கு வந்த மாடு, மலவராருக்கு வந்த மாட்டியா. மாட்டுக்காரன் உள்ள வராதீங்க, மாட்டுக்காரால் உள்ள வராதீங்க, மாட்டுக்காரால் உள்ள வராதீங்க. புடிச்சா சைக்கிள். மலவராருக்கு வந்த மாடு, சங்குறிச்சி மாடு. புடி, புடி, சூப்பர் மாடு. புடி, விட்டு, விட்டு, விட்டு. நல்லா பிடிக்கணும். இல்ல இல்ல, இலை கட்டு கட்டாத, இலை கட்டு கட்டாத. நைட்டு புடி, புடி, நல்லா புடி. ஏய், மாடை புடி, அடிக்காத, அடிக்க கூடாது, அடிக்க கூடாது. மாடு பாயுதுல, மாடு பாயுதுல, மாடு பாயுதுல. விடு, புடி. ஒண்ணு.
மத்தவங்க பேச அப்புறம் தாய் இதை பேசி கேளுங்கடா வீட்டுல போத. ஏய், அங்க பின்னாடி மாடு ரிட்டன்டா. ஏய், மாடு அழகுடா, அற்புதம்டா. தொட்டு பார். ஆஹா, ஆத்தாடி ஆசை. ஆஹா, தொட்டு பார். இந்த மாட்டுக்கு ஒரு ஆளு, ஒரே ஆளு. அடடா, தெரிஞ்ச விட. மாடு கீழே விழுந்து புடியா. தொட்டு பார், நெருங்கி வா. கை தட்டி, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க காளைக்கும் வீரருக்கும். கோவிந்தன் செட்டியார் வழங்க ரொக்க பரிசு 500.
புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு ஒன்றடியா மாடு ஜெயிச்சிருச்சு.
சோமு வழங்க ரொக்க பரிசா.
சைக்கிள் ஐயா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்ல, சைக்கிளா. பிஎம்கே மணி என்ன ரொக்க பரிசு 500. மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டு ஓனர் ஓடிட்டு போப்பா. ஏய் சொல்லியாச்சு விடுங்க. ஏய் தம்பி, மாட்டை ஓடி போ. அங்க சைக்கிள் டோக்கன் வாங்கி வந்தா கோவிந்தன் செட்டியார் வாங்கி. யாரையா மாட்டு ஓனர் காசை வாங்கி நான் அப்புறம் சாயங்காலம் கடைக்கு போயிருவேன். வா, காசை வாங்கிக்கப்பா. அங்க வாங்கியா, பிஎம்கே மணி ரெண்டா வாங்கியா.
சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற
அழகுடா. ஏய் தொட்டுப்பா, வா. ஆஹா,
சூரியூர்
சைக்கிள்யா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அழகுடா, அற்புதம்யா. இல்ல போடுறா தம்பி. அழகுடா, அற்புதம்டா. தொட்டுப்பா. நெய்ல சைக்கிள்யா, சைக்கிள்யா. ராமையா காரார் ஊரா எக்ஸ் ஊராட்சி மன்றத்தில் வழங்க சைக்கிள் இருக்கியா. தொட்டுப்பா. அழகு, அவளை ஒண்ணும் பண்ண முடியாது தம்பி. சாய் பவுண்டேஷன், ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் வழங்க பட்டு புடவை இருக்கு. அழகுடா தம்பி, அற்புதம். ஆஹா, ஓட்டை போடுறா. ஏய் உஷாரா. அழகு. ஆஹா, ஏய் காப்பாத்து, அவரை காப்பாத்து வீரரா, எச்சரிக்கையாரு. டேய் அழகுடா, அழகுடா தம்பி, விட்டுறாத, நல்லா படி. எப்பா, திருச்சி லட்சுமி நினைவாக சாய் பவுண்டேஷன் திருச்சி லட்சுமி நினைவாக ஸ்ரீ சாய் பவுண்டேஷன், சாய் பவுண்டேஷன் வழங்கும் ஒரு பட்டு புடவை. அழகா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரு. எல்லாம் உங்க தப்பிச்சுங்க. அந்த வீரனை கூப்பிடு. சோமசுந்தரம் வழங்கும் ரொக்க பரிசு வாங்கிக்க. ஒரே ஆள் புடி, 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 ஒரு ஆள் புடி. வீரர் கிட்ட போ, வீரர் கிட்ட போ, கிட்ட போ. ராஜா சைக்கிள்
மாதிரி இந்த மாட்டை புடிச்சா குமார் வழங்கும் ஒரு சைக்கிள். உள்ள நிக்கிற மாடு கொலாப்பட்டியார் மாடு. ஆக அருமை, ஆக விளையாடுறா, விளையாடுறியா, விளையாடுறியா, அருமை, சூப்பர், அருமையான மாடு, சூப்பர்.
சொல்ல இல்ல பணத்தை காண. அடடா அழகுடா. ஆஹா ஆத்தாடி ஆத்து நெருங்கி விட்டுருச்சியா. டேய் நெருங்கி வா, ஏய் நெருங்கி வா. சைக்கிளியா, சைக்கிளியா, பிடிச்சு பார். நெருங்குடா, சுத்துடா. சண்முக சுந்தரம் ஊராட்சி மன்ற தலைவர் வழங்க ஒரு சைக்கிளியா. சுந்தரம் ஊராட்சி மன்ற தலைவர் வழங்க சைக்கிள். ரமேஷ் அந்த டோக்கன் வாங்கிக்க.
மாடு
சின்னக்காரா டோக்கனை கொடுத்துரு. இந்த ரமேஷ் சங்கிலி முத்து வனத்திரி.
உள்ள எல்லாம் ஸ்ட்ராங்கா தான் கட்டியிருக்க, அதை பிடிக்காதீங்க. புடி, ஆறா சூப்பர்ரா, அருமையா பாஞ்சிரா, அதர்ல அருமையான மாடு, புடி பரிசு, சூப்பர்ரா, விளையாட்டு மாடுறா, புடிடா. சிவிபி மாடுனாலே விளையாட்டு மாடுதான். புடி, ஒரு ஆள் புடி. சிவிபி மாடு, CVP groups, doctor CVP groups மாடுப்பா. மாட்டவர் கடல் போல கும்பல், கடல் போல கும்பல் காய்ச்சி பார்த்து சைக்கிள் அந்த மாடு புடிங்க. அந்த மாட்டை பிடிச்சா அமைச்சர் அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி சைக்கிள். நல்லா புடி, நல்லா புடி, சூப்பர்ரா, புடி. மாடு சுத்துறா, அருமை அருமை, புடி சைக்கிள்யா. அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் சைக்கிள். புடி, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
எப்பா பாலக்காடு பகுதி செயலர் அண்ணன் காய்கமலை விஜயனம் மாடியா.
புடி, விஜயன் மாடு, சூப்பர் மாடு, நல்லா பிடிக்கிறான்.
சைக்கிள் தான், சைக்கிள் ஒரு ஆளு. அழகுடா தம்பி, அற்புதம். ஒரு ஆள் புடுறா. ஏய் ஒரு ஏய் அவரடா, அழகுடா, அற்புதம்டா. தொட்டு பாரு, அழகு. கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்தியா. அழகுடா. சோமசுந்தரம் ராங்கிப்பள்ளி வழங்க ரொக்க பரிசு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் தம்பி. அழகுடா, விட்டுறா தம்பி, வெற்றி பெற்றார். ஆஹா, ஏய் உன்னை தாண்டா தேடுது. அழகுடா, அழகா, அவனை இழுத்துக்க, விட்டு போகட்டும், விட்டு. அது அடுத்த மாடு சீட்டே வரல. அமைச்சரனே எங்க போயிட்டாரா அமைச்சர்?
இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு
ஒரு ஆள் கூட அழகுடா, ஆர்ப்பாடா. ஆர்பிகே கண்ணன் மாடியா, கல்லம்பட்டி ஆர்பிகே கண்ணன் மாடு. சைக்கிளியா, சைக்கிளியா. ராமையா சாரா ராமையா ஊராட்சி மன்ற தலைவர் வழங்க சைக்கிள். அந்த மாடு மாடு வெற்றி பெற்று
பாயிரா பாயிரா மாடு பாயிரா மாடு நல்லா புடி, சூப்பர், அருமையான புடி, அருமையான மாடு, அருமையான புடி, அருமையான மாடு, அருமை, சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சு. அமைச்சர்
போயிருங்கன்னு சொல்றேன். ஏய் வீரர் புடா, ஒரு ஆள் புடி. ஏய் ஓட போயிருங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒருத்தன் தாண்டா வாய்ப்பு. அழகுடா, அற்புதம்டா. கை தட்டி கை தட்டி உற்சாகப்படலாம். அழகுடா, அற்புதம்டா. மண்ணின் மைந்தன்டா, மண்ணின் மைந்தன். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா கொண்டா. ஏய் அந்த வீரனுக்கு பேட்டக்காளி வருதுன்னா பேர் கட்ட ஏறுற மாதிரி பாரு, பேரு கட்ட தான் முடிச்சு நிக்கிறான். அடடடா. குடி துவா குடி, துவா குடி டிஎன்பி ஹரிமடியா. அழகிய அற்புதம்யா. ஆஹா தொட்டுப்பா, நெருங்குடா நெருங்கு. ஏய் மாடு பிடி எல்லாம் போய் மாட்டு போய் பணத்தை வாங்கிக்கோ. சின்ன கால ஆர்டிகே கண்ணன் வழங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடியா. ஒரு ஆளு பொடி, ஒரு ஆளு பொடி. ஏய் புறா தம்பி, அழகுடா, அற்புதம்டா, ஆத்தாடி அழகுடா. ஏய் விட்டு, ஒருத்தன் பிடிச்சான விட்டுறா வாய்ப்புடா.
நீங்க மாடு பிடிக்க வந்துருங்க.
அழகுடா தம்பி, விட அவனை டிஸ்டர்ப் பண்ண. ஏய் மாட்டு ஓனர் எதுவும் பண்ணாத. அழகியா அற்புதம்யா. கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
மாடு எடுத்துட்டு வருது பாரு.
ஏய் யாரும் எதுவும் பண்ணாத, விட்டுரு.
இந்த மாடப்பா ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு நல்லா பிடிக்கணும். அருமை. அடா துள்ளி குதிக்குதுடா மாடு மாதிரி. அடடா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். நல்லா புடி, நல்லா பிடிக்கணும்.
கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
களை சூடு பிடிக்கிறியா?
நல்லா புடி.
களை சூடு.
அருமையான மாடு சுத்துது. சைக்கிள், சைக்கிளியா சண்முக சுந்தரம் வழங்கு சைக்கிள். எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முக சுந்தரம். ஆடா நல்லா புடி, நல்லா புடி. மாடு விளையாடுறது வீரர் அருமையா பிடிச்சிருக்காரு. நல்லா புடி, நல்லா புடி, நல்லா பிடிக்கணும். மாடு உன்னை போராடிட்டு இருக்கு உங்ககிட்ட. நல்லா புடி. ரைட்டு ரைட்டு விட்டு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் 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 மாடு பிடிச்சாலும் எதுவும் பண்ணக்கூடாது.
சைக்கிள் டோக்கனை வாங்கிக்க. சண்முக சுந்தரம் தலைவர் வழங்கும் சைக்கிள். சைக்கிள் சும்மா ஜம்முன்னு.
போற தம்பி.
போனே புடி, ஒரு ஆள் புடி.
ஆஹா ராமையா காரர் வழங்க ஒரு சைக்கிள்யா. திருச்சி ஸ்ரீசாய் பவுண்டேஷன் ஒரு சைக்கிள் பட்டு போடுவ.
பரிசு இருக்கு.
மாடு ஒரு ஆள்டா தம்பி.
மாமா வழங்க சிறப்பு பரிசு இருக்கு. ஒரு ஆளு.
அழகுடா, அற்புதம்டா, அழகுடா. ஆத்தாடி ஆத்தா கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. பார்வையாளர்கள் கடை சூடு பிடிச்சிருச்சு. லட்சுமணன் அழகுடா. ஆத்தாடி ஆத்தாடி சைக்கிள் தான். ஒரு ஆள் இப்படி. அடடா அழகுடா தம்பி, அற்புதம், நல்லா பிடிச்ச அழகு. வா மாடுபிடி வீரர். ஏய் ஒரு ஆள்டா, ஒரு ஆள்டா, அவனை விட. ஏய் அழகுடா, அற்புதம். எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு போகுது. நெருங்கி பாரு, நெருங்குடா. கயிறு போட்டிருக்க, கயிறு போட்டிருக்க. தொட்டு
ஆடாடா பல நல்ல பங்கு மாதிரி பாயுதியா. ஆடாடா பழம் எடுத்து பழம் எடுத்து பாயுதியா. அழகா சுத்துது சைக்கிள், சைக்கிள்யா. முன்னாள் எங்கள் தெற்கு மாவட்ட கழக செயலாளர்.
ஒரு ஆள் புடா. அடடே அழகுடா, தொட்டுப்பா, நெருங்குவா. ஆஹா நெருங்க.
என் மாட்டின் பேரு ஹிட்லரா. என்ன நல்லா புடி, நல்லா புடிச்சு போ, நல்லா பிடிக்கணும். எல்லாம் கொண்டு போகணும். மாடு உங்ககிட்ட போராடிட்டு இருக்கு. மாடா வீரனா? வீரர் வெற்றி.
எஸ்பி சார் ரிமார்க் பண்றாங்க.
ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடி. கவனம் கவனம், மாட்டை பார்த்து கவனம். போ வெளியில போ, வெளியில போ. மாடு
தொட்டுப்பா. அழகுடா, நெருங்க உறுதியா நெருங்குவா. ஒரு ஆளு. அழகுடா தம்பி, அற்புதம்.
மாடு. ஆக்கா அருமடா, சூப்பரா, சூப்பர். சூரிய ஒரு சுருக்குக்கு வந்த மாடியா. சூப்பர் சுருக்கு வாங்க பைக்குப்பா. புடி இந்த மாட்டை, நல்லா புடி, நல்லா பிடிக்கணும், நல்லா புடி, சூப்பர், நல்லா பிடிக்கணும், நல்லா புடி.
ஒரு ஆள்டா, அழகுடா, அற்புதம். மாடு ஜெயிச்சிருச்சு.
ஐயா மாப்பிள்ளைங்க அழகுடா. ரோஜா பூ குடுங்க குடுங்க. மாமா மாடு சும்மா ஜல் ஜல் ஜல். ஏய் நவரு மாடு விடு. ஓய் ஆகா சூப்பர், அருமடா, நல்லா போய் அருப்பா.
ஏய் மாட்டு வாங்கி போ.
நல்லா புடி, நல்லா புடி, நல்லா புடி.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அழகுடா தம்பி, அற்புதம்டா.
சூப்பர் சூப்பர் மாடு.
அருமையான படி, அருமையான படி, அருமையான படி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மேல வராங்க, ஒரு 5 நிமிஷம் இருங்க.
ஒரு ஆள் நல்ல அழகுடா, சூப்பர்.
ஸ்டேஜ் ஃபுல்லாயிட்டு.
இல்ல சூப்பர்
காதல் மயக்கத்துல இருக்கியா? தொட்டு பார், நெருங்கி அழகா அழகா மல்லிகை பூ வச்சு பாரியா. சும்மா இரு, சொல்றேன் மாமா, இரு மாமா. அழகா அழகா மாடு ஜெயிச்சு கொட்டப்பட மேல் பாரு. சைக்கிள்யா தொட்டு பார், சைக்கிள் அந்த மாட்டுக்கு.
சூப்பர் ஆரம்படா, சூப்பர்ரா, வெள்ளக்கார சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. டிஎம்கே மணிகண்டன் வழங்க வெள்ளி காசு, வெள்ளி காசு.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க பார்வையாளர். மாத்தூர் பழனி மலோரன் மாடியா, அவனை பாத்தியா பேண்ட கழட்டிடான். மாத்தூர் காப்ரா மாட்டு பேரு. தொட்டு பார், காளையா வீரன் பார்க்கலாம். ஒரு ஆளு வா, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி. திகிலேஸ்வரன் வந்த மாடு கருங்குளம் லாயர். ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. அழகுடா, அற்புதம் தம்பி. தொட்டு பார், குடிச்சிட்டான். 1 2 3 4 5 6 7 8. பள்ளி கல்லூரி அமைச்சர் அன்பில் மகேசன் வந்த மாதிரியா. ஒரு அழகா தம்பி, அற்புதம். கைப்பிடி, கை தட்டு, கை தட்டு. கயிறு என்னாச்சு? நல்லா படி, அழகா தம்பி, அற்புதம். யாரும் அவனை டிஸ்டர்ப் பண்ணாத. அழகு. ஆஹா, கை தட்டு, கை தட்டு, உற்சாகப்படுத்துங்க பார்வையாளர்கள். நானே கட்டணும், நானே தட்டணுமா? பேச்சு மாடு.
ஸ்பீடா பண்ணு, ஸ்பீடா பண்ணு.
சூரியர் பெரியசாமி செட்டியார் வந்த மாதிரியா.
நாகமாடு நல்லா பிடிக்கணும், டிஸ்டர்ப் பண்ணாத அவனா. இல்ல நல்லா புடி, நல்லா புடி அண்ணா.
ஒரு ஆளு, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு. குடும்பப்பட்டி வையாபுரி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா போ. மாடு ஜெயிச்சிருச்சு, போயிருங்க அப்படியே.
மாடு ஸ்பீடா பண்ணு.
மகா மீன் கோயில் காலை, பாண்டி மகாமுனி கோயில் காலை, பாண்டி மகா.
சண்டேஸ் உங்களுக்கு முன்னாடி பாருங்க.
அருமையான குட்டா, அருமையான குட்டா, நல்லா பிடிச்சுக்கப்பா. இல்ல நல்லா முயற்சி பண்ண. இல்ல சூப்பர் குட்டா, வெடி குட்டா. அதுக்கு ஒரு குட்டை மாதிரி அடா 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 முயல் குட்டி மாதிரி போகுது பாரு. அமைச்சர் வழங்கும் மிக்சி சுத்தினா ராமையா காரார் வழங்கும் சைக்கிள், இல்லைன்னா மிக்சி.
மாட்டுக்கார பின்னாடி போய் மாட்டுக்கார பின்னாடி போ, தயவு செய்து.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
நல்ல நல்ல மாடு, நல்ல குட்டை போயிருச்சு மிக்சி மாடு.
உள்ள நிக்கிற மாடு இந்த மாடு இல்ல. நாராசன மாட்டை ஓட்டி போனேன் கோச்சுக்காம. ஆனா ஐயப்பா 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 சாமி சரண ஐயப்பா. ஏய் மாட்டை ஓட்டி போற தம்பி, ஏன் தம்பி இங்கிட்டு பார்த்து காமிச்சு கூட்டி வர? வெளியில கூட்டி போற தம்பி மாட்டா. ஏய் உள்ள நிக்கிற மாட்டா அவருங்க போய் சேர்ந்து போயிடும் பாப்பா.